அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் என்னோடய கிட்ஸ்க்கு லஞ்ச் பேக் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி கோதுமை மாவு சப்பாத்தியில் வந்து ஃபைனலாக கொஞ்சம் பட்டர் வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு சாஃப்டாகவும் இருக்கும், மதியம் சாப்பிடும்போது கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். இதுக்கு வந்து காய்கறி எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்துட்டு ஒரு குருமா, சிக்கன் குருமா அந்த ஸ்டைலில் வந்து வச்சுருந்தேன். இதுக்கு வந்து ரொம்ப திக்னஸ் வரல அப்படின்னா கொஞ்சம் தக்காளியும் பச்சை மிளகாயும் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இருந்தும் திக்னஸ் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் வந்து லைட்டாக கொஞ்சமாக கரைச்சி விட்டுட்டீங்க ஒரு ஸ்பூன் அளவு அப்படின்னா கொஞ்சம் வந்து இந்த கொலகொலப்பு வந்துடும், நல்லாவும் இருக்கும் குருமா. எங்களோட லஞ்ச் மெனுக்கு இன்றைக்கி கோலா உருண்டை புளிக்குழம்பு தான் செஞ்சுருந்தேன். இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும் கோலா உருண்டை ஃப்ரையோடு சேர்த்து சாப்பிடும்போது. இதோட ரெசிபி வீடியோ சேனல் நேம் கீழே டேக் பண்ணியிருக்கேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். கோலா உருண்டை குழம்பு எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஃபேவரட் குழம்பு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுடைய ஃபேவரட்டாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு சாஃப்டாகவும் உருண்டை குழம்பும் வந்து ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.